Tiruppur மாவட்டம் பல்லடம் அருகே மேய்ச்சலுக்காக அவிழ்த்து விடப்பட்ட குதிரை தேசிய நெடுஞ்சாலையை கடக்க முயன்ற போது இருசக்கர வாகனத்தின் மீது மோதி விபத்திற்குள்ளானது. அது குறித்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. அதனை நாம் முதலில் பார்க்கலாம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரதீஸ்வரன் சிவஞானம் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் பிரதீஸ்வரன் சிவஞானம், இந்த விபத்து தொடர்பான முழு விவரங்களையும் பதிவு பண்ணுங்க.
வணக்கம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த பொங்கலூர் பகுதியை சேர்ந்தவர் நந்தகுமார். இவர் பல்லடம் சின்னிய கவுண்டம்பாளையத்தில் செயல்பட்டு வரும் தனியார் மில்லில் மேலாளராக வேலை செய்து வருகிறார். மேலும் இவர் பொங்கலூரிலிருந்து சின்னிய கவுண்டம்பாளையத்திற்கு கோவை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை வழியாக தனது இருசக்கர வாகனத்தில் தினந்தோறும் வேலைக்கு சென்று வருவது வழக்கம். இந்நிலையில் நேற்று வழக்கம் போல பொங்கலூரிலிருந்து தனது இருசக்கர வாகனத்தில் சின்ன சின்னிய கவுண்டம்பாளையத்திற்கு கோவை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்தார். அப்போது அவர் மாதப்பூர் சுங்கச்சாவடியை கடக்க முயன்ற போது அப்பகுதியில் மேய்ச்சலுக்காக விடப்பட்டிருந்த குதிரை ஒன்று எதிர்பாராத விதமாக நெடுஞ்சாலையில் குறுக்கே வந்தது. மேலும் நந்தகுமார் இயக்கி வந்த இருசக்கர வாகனத்தின் மீது அந்த குதிரை மோதியதில் குதிரை பல்டி அடித்து சாலையில் விழுந்தது. மேலும் இருசக்கர வாகனத்தை இயக்கி வந்த நந்தகுமார் அதிர்ஷ்டவசமாக சிறு காயங்களுடன் உயிர் தப்பினார். இதனிடையே இந்த விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்பொழுது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில காலை வேளைகள் வந்து இந்த வழியாக வந்து பள்ளி குழந்தைகள், தொழிலாளர்கள் என ஏராளமானோர் சென்று வரும் நிலையில இது போன்ற குதிரைகளை மேய்ச்சலுக்காக விடுவதால் விபத்துகள் ஏற்படும் சூழல் நிலவுவதாகவும் அப்பகுதி குதிரை உரிமையாளர்கள் இதுபோல் குதிரைகளை மேய்ச்சலுக்கு விடாமல் இருக்க வேண்டும் என வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.